Prasanth, எனக்கு ஒரு உதவி பண்ணுடா. வயசான ஒரு பத்து பேருக்கு மட்டும் சாப்பாடு வாங்கி கொஞ்சம் தரியா? ப்ரோ, இதில் என்ன ப்ரோ இருக்குது? சாப்பாடு தானே. நம்ம சாப்பாடுனாலே எல்லாருக்கும் வாங்கி தர்றது தான். பட் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சொன்னன்ற ஒரே காரணத்துக்காக நம்ம அந்த ஒரு பத்து பேருக்கு ஒரு சாப்பாடு தானே வாங்க வாங்கி தந்துடுறோம். நம்ம நிறைய பேர் சொல்கிற டாஸ்க் அண்ட் ட்ராவல் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரோம். இன்னைக்கு நம்ம அந்த ப்ரோக்காக பார்த்தோன்னா ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி தாங்கன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அவருக்காகவே நம்ம ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி தான் தர போகிறோம். அந்த ப்ரோ என்ன நினச்சி கமெண்ட் பண்ணாருன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அவர் எந்த நிலைமையில இருந்து இந்த கமெண்ட் பண்ணியிருப்பாரு எனக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் பார்த்தோன்னா ஒரு வேளை சாப்பாடையே கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் இவர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருப்பாரு, நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். பார்த்தோன்னா நம்ம வந்தாச்சு. இப்போ இருக்கிற சாப்பாடை எல்லாருக்கும் கொடுத்துடலாம். இன்னைக்கு எங்களால முடிஞ்சது நானும் என் தம்பியும் ஒரு பதினஞ்சு பேருக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்க போறோம். ஒரு சில நேரங்களில் நானே ஒரு வேளை சாப்பாடுக்கு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன். அந்த சாப்பாடு வலி என்னன்னு எனக்கு தெரியும். அதனால பாத்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நீங்களும் உங்களால முடிஞ்ச ஒரு இல்லாத படங்களும் ஒரு பத்து பேர் நீங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தாலே போதும். அப்படி உங்களால வாங்கி கொடுக்க முடியல எங்க கிட்டே கூட சொல்லுங்க. கண்டிப்பா எங்களால முடிஞ்ச உதவி நாங்க கண்டிப்பா உங்களுக்கு செய்வோம். இன்னைக்கு எங்க ஊர் pondicherryல எங்களால முடிஞ்ச ஒரு பதினஞ்சு பேருக்கு நாங்க சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டோம். இந்த மாதிரி உங்க ஊர்லயும் கஷ்டப்படுறவங்க யாராவது இருப்பாங்க. உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப்பா இருந்தாலும் கண்டிப்பா பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம அந்த ப்ரோ சொன்ன மாதிரி வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு. எப்படி சொல்றதுன்னு தெரியல. பரவாயில்ல, அந்த மெசேஜ் போட்ட அந்த அண்ணனுக்கும் சரி, இல்லை அந்த பிரதராக இருந்தாலும் சரி, அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுன்னு இதோட நம்ம வந்து இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். பாய்.